லார்ட்ஸ் மைதானத்தில் தேர்ட் டெஸ்ட்டை வந்து இந்திய அணி இன்னைக்கு ஆட இருக்காங்க. யாரெல்லாம் டிராப் பண்ண போறாங்க, என்ன பிளானோட இந்திய அணி வர போறாங்க, இங்கிலாந்து அணியில என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்க போது, ஜோஃப்ரா ஆர்ச்சர் வேற உள்ள வர போறாங்க, யாரை டிராப் பண்ண போறாங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் பண்ணாம பார்க்குறீங்க, நிறைய பேர் ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு வந்து டெஸ்ட் முடிஞ்ச பிறகு அடுத்து வந்து தான் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்க்கு போறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து ஆகஸ்ட்ல ஆரம்பிக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு விராட் கோலியும் நம்ம வந்து ரோஹித்தையும் பார்க்க போறோம் ஓடிஐல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பார்க்க போறோம் உறுதி தான். ஆனால் வந்து பங்களாதேஷ்க்கு வந்து அவங்க போகலை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு வந்து டூர் போக போறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி சீரீஸ், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஓடிஐ சீரீஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் எண்டில் கிடையாது, இது ஆகஸ்ட் மிட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கிலாந்துக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் டெஸ்டெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து ஸ்ரீலங்காவுக்கு எதிராக என்னென்ன ஸ்குவாடோட இந்திய அணி போக போகிறாங்க, விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா ஒரு நாளைக்கு அப்புறம் பார்க்க போகிறோம், எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணோன்னே அதுக்கான வீடியோ கூட நம்ம போடலாம். இப்போ தேர்ட் டெஸ்ட்டு இந்திய அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நம்ம சொன்ன மாதிரி என்னென்ன தவறுகள்லாம் பண்ணாங்களோ அதை வந்து பண்ணவே இல்லை. அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் பண்ணணும், நியூ பாலில் சிராஜுக்கு ஓவர் கொடுக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருந்துச்சு. எல்லாத்தையுமே கச்சு கச்சு கச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டிக் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அழகாக வந்து முந்நூற்றி முப்பத்தாறு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க. இந்த பிச்சு பார்க்கும்போது முத நாள் ஒரு ஸ்கோர் இருக்குது, செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு ஸ்கோர் இருக்குது, தேர்ட் இன்னிங்ஸ் ஃபோர்த் இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ தான் வந்து டபிள்யூடிசி ஃபைனல் கூட அங்கே நடந்துருந்துச்சு. ஹிஸ்டாரிக்கல் வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பெற்றிருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து நம்ம அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா இப்போலேருந்தே வந்து அஸ்திவாரத்தை வந்து சூப்பராகவே போடணும். ஃபஸ்ட்டில் தோத்தாலும் அடுத்து வந்து சூப்பராகவே ஜெயிச்சிட்டோம். ஏன்னா இப்போ புள்ளி பட்டியல் பார்க்கும்போது வந்து மேலே கீழே போயிட்டு இருக்கு. ஆஸ்திரேலியா தொடர்ந்து வந்து முன்னிலை வைக்குது. அப்புறமேட்டு ஸ்ரீலங்கா, சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி அணிகள் அடுத்தடுத்து இருக்காங்க. இப்போதைக்கு பார்க்கும்போது நம்மளும் இங்கிலாந்து ஓரளவு சமநிலையில் இருக்கும். இந்த சீரியஸை மட்டும் நம்ம வந்து ஒரு மூணுக்கு ஒன்று, அதாவது நான் நாலுக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி வந்து ஏதாச்சும் பண்ணிட்டோம், ஒரு மேட்சை ட்ரா ஆக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நம்ம அந்த டபிள்யூடிசி ஃபைனல் அடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறியில் வந்து இந்திய அணி இருக்காங்க, போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்திய அணி பொறுத்தளவு வந்து பேட்டிங் அப்படின்னா எந்த ஒரு குறையுமே இல்லைங்க, சூப்பராகவே இருக்குது. ஒரு சில பேர் நல்லா பண்ணல, இப்போ கருணாயர் நல்லா பண்ணல, ஃபர்ஸ்ட் மேட்சை சாய் பண்ணல, இப்போ எண்டில் வந்து எல்லாரும் விக்கெட் ஆகுறாங்க, சோக் ஆகுறாங்க அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா கில்லு காப்பாற்றிடுறாரு, கே எல் ராகுல் நின்னுறாரு, ஜெய்ஸ்வால் திடீர்னு நூறை போட்டுறாரு, ரிஷப் பண்ட் வந்தாலே நான் டி டுவெண்ட்டி மாதிரி தான் ஆடுவேன்னு சொல்லிட்டு பண்ணிடுறாரு. இப்போ ரெண்டு போன மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா வந்து நல்ல ஆக்சிலேட்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா நின்று நிதானமாக விளையாண்டுட்டு இருக்காரு. அதனால ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பேட்டிங்னா ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், கில்லு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டிங் அடுக்கிட்டே போகலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. டாப் ஆர்டர் சூப்பராக இருக்குது. லோ ஆர்டர் மட்டும் லைட்டாக கொஞ்சம் மோல்டு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காண்டி தான் நிதிஷ்குமார் ரெட்டியை கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னுமே ஒரு சில பிரச்சனைகள் தான் இருக்குது. பவுலிங்கை பொறுத்தளவு சிராஜ் வந்து செம்மையாக பண்ணுறாரு, ஆகாஷ் தீப்பும் வேற லெவலில் பண்ணுறாரு. இவர் ஜடேஜாவும் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்காக சூப்பராகவே போட்டு கொடுக்குறாரு. வாஷியும் சொல்ல தேவையில்ல, ஒரு விக்கெட்டு கூட எடுத்திருந்தாரு. ஆனால் நம்ம அங்குசாமி பிரசித் கிருஷ்ணா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓவரை வந்து வந்து போடுறாரு. இருந்தாலுமே வந்து ரன்களை வந்து அதிக ரன்களை கொடுக்கறனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிடு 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 கிடுன்னு ஆயிடுது. கடைசியில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குது, இவருக்காக எதை பண்ணலாமா அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டுருக்கு. இப்போ இந்திய அணியோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாஷியை எடுத்துருவாங்க. இந்த பிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னருக்கு வந்து எடுக்காது. ஏன்னா கடைசி ஒரு நூற்றி எழுபது விக்கெட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நூற்றி நாற்பது பக்க விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர் தான் எடுத்திருக்காங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அந்த மாதிரி தான் வந்து ஸ்பின் பவுலர் எடுத்திருக்காங்க. அதனால வந்து ஃபாஸ்ட் பவுலருக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு ரெண்டு ஸ்பின்னர்ஸ் தேவையா அப்படின்ற ஒரு கொஸ்டின்மே இங்கே வருது. ஆனால் வந்து பேட்டிங் ஆல்ரவுண்டராக இருக்கனால ஒன்று ரெண்டு ஓவரை கொடுத்து அவங்க ஓட்டிடலாம். இப்போ ஜடேஜாவெல்லாம் அண்ணே ஒரு முப்பது செகண்டில் ஒரு ஓவரை போட்டு உடனே அப்படின்னு வச்சுக்க, பதினஞ்சு செகண்டில் போட்டுறேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடைசி இதில் ஒரு ஓவர் போட்டு இன்னொரு ஓவர் எக்ஸ்ட்ரா போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஹெல்ப் பண்ணுவார். அதனால வந்து ஜடேஜா வந்து கண்டிப்பாகவே இருப்பார். வாஷி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி பேசுகிறேன். அதனால வந்து பிளேயிங் லெவனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு மாற்றம் தான் பண்ண போறாங்களாம். பூம்ரா வந்து நெட்ஸில் வந்து வேற லெவலில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. நான் என்னை ஒரு ஒரு மேட்ச் உட்கார வச்சுங்க, அதாவது ஒர்க் பளு காரணமாக, அதாவது வேலை சுமை காரணமாக இந்த ட்ரெஸ்ஸில் சூப்பராக வந்து இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் செம்மையாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. பிரசித் கிருஷ்ணாவுக்கு பதிலாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பூம்ரா வந்து உள்ளே எடுக்கிறாங்க. சிராஜுக்கு ஓய்வு தேவை அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தாலுமே யாருக்குமே எதுவுமே கிடையாது, எந்த சேஞ்சஸும் கிடையாது. இப்படியே போய் தூக்குறோம், நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கௌதம் மாம்சா இருக்கட்டும், கில்லா இருக்கட்டும், அதுதான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ தேர்ட் டெஸ்ட்டில் யாரெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம யாரையுமே எதிர்பார்க்க அப்படியே இருந்த பிளேயிங் லோன் சூப்பராக அப்படியே அந்த பத்து பேர் இருப்பாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் பிரசித் கிருஷ்ணாவுக்கு பதிலாக பூம்ரா உள்ளே வரப்போறாரு. இந்த மேட்ச் என்னையை பொறுத்த வரைக்கும் கருண் நாயர் அடிச்சே ஆகணும், அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே நம்பலாம். நிதிஷ்குமார் ரெட்டியும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே வந்து பேட்டிங்கில் கான்ட்ரிபியூட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்த பிச்சை பொறுத்தவரை ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, நம்ம சொல்லவே தேவையில்லை. இரநூத்தி ஏழு இரநூத்தம்பது அந்த மாதிரி தான் அடிக்கக்கூடிய, ஆறுநூறுலாம் நம்ம எய்ம் பண்ணவே முடியாது. டப்புன்னு நம்ம டாஸை தோத்துட்டோம் அப்படின்னா அவங்க எதோ பவுல் பண்ணுறேன் அப்படின்ட்டாங்கன்னா நம்ம ஓரளவாச்சு ரன்னை வந்து அடிக்க பார்க்கணும். அதனால கருண் நாயராக இருக்கட்டும், நிதிஷ்குமார் ரெட்டியாக இருக்கட்டும், இது ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அவங்க நல்லா அடிக்கணும் அப்படின்னே வந்து எதிர்பார்த்து நம்ம காத்திருக்கலாம். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி காத்திருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியை பொறுத்தளவு வந்து என்ன சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா கார்ஸுக்கு அடிபட்டிருக்கு, இவரெல்லாம் இருக்க மாட்டாரா அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எதுவுமே கிடையாது. கார்ஸ் வந்து ஃபிட்டாக தான் இருக்காரு, மேட்ச் ஃபிட்டாக தான் இருக்காரு. அதில் கார்ஸுமே பார்த்தீங்கன்னா உள்ளதான் வந்து விளையாட போறாரு. நம்ம எதிர்பார்த்த டங்கை பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணியிருக்காங்க. அவங்க இதில் வந்து ஒரே ஒரு சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருக்காங்க. டங்கை ட்ராப் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து அழகாவே பார்த்தீங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சரை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
அவர் மும்பை அணியில் நம்ம ப்ளே பண்ணி பார்த்துருக்கோம், சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆச்சு, ராஜஸ்தானுக்கு அந்தளவு பண்ண முடியலை. அப்படி இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுன்னு பொறுத்தளவு இந்த மாதிரி டால் பவுலருக்கெல்லாம் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணும். பிரசித் கிருஷ்ணாவே அதனால தான் எடுத்தாங்க. அப்படி இருந்துமே அவரால் அந்தளவு ஜொலிக்க முடியல. என்னைய பொறுத்த வரைக்கும் ஜோப்ரா ஆர்ச்சர் பல நாட்களுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாடுக்குள்ளே வராரு. கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார். இப்போ பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு நாலு ஆப்ஷன் தான் ஃபாஸ்ட் பவுலர் இருக்குது. நம்மள்கிட்ட அப்படியே திருப்பி பார்த்தோம் அப்படின்னா பூம்ரா, ஆகாஷ்தீப்பு, சிராஜ், இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் கண்டிப்பாகவே வந்து இந்திய அணி வந்து பேட்டிங்லேயும் சூப்பராக இருக்குது, பவுலிங்லேயும் சூப்பராக இருக்குது. டாஸ் ஜெயித்த உடனே அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிச்சை பொறுத்தவரை ரொம்பவே ஸ்லோவாகவே இருக்குது. அதனால வந்து சேஸ் பண்ணி ஜெயிக்கிறதும் கஷ்டமாக இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி சேஸ் பண்ணி ஜெயித்தாலும் கஷ்டமாக இருக்குது, டிஃபெண்ட் பண்ணி ஜெயித்தாலுமே கஷ்டமாகவே இருக்குது. அதெல்லாம் குழப்பமாகவே இருக்குது. இப்போ வேறு பார்த்தீங்கன்னா அந்த பிச்சை வந்து ரெடி பண்ணுறதுக்காண்டி கிராஸ் எல்லாம் வந்து ஓரளவு வெட்டி ஓரளவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அப்படி இருக்கும்போது டாஸ் ஜெயிச்சாங்க அப்படின்னா இந்திய அணி வந்து நம்ம பேட் பண்ணிடலாம், ஏதாச்சும் பண்ணி ஜெயிச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு கூட பண்ண வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இல்லைப்பா நம்ம பவுல் கூட பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுவும் எடுக்கலாம். ஏன்னா ரெண்டு முறையும் பார்த்தீங்கன்னா நம்ம டாஸை வந்து தோத்துருந்தோம். அப்படி இருந்துமே மொதல் மேட்ச்சில் நம்ம தோத்துட்டோம். செகண்ட் மேட்ச்சில் வந்து அப்படி இருந்துமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட்டை வந்து அடிக்க விடாமல் நம்ம ஜெயிச்சிட்டோம். கில்லை பொறுத்தளவு ஒரு ஸ்போர்ட்டிவாக வந்து இல்லைப்பா நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ணியே ஜெயிச்சுக்கலாம், டா பவுல் பண்ணுவோம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவையும் எடுத்தாரு, பேட் பண்ணுவோம்ப்பா அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போனது ஒர்க் ஆயிருக்கு. இந்த பிச் ரிப்போர்ட்டு எல்லாம் எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு கணிச்சிட்டு கௌதம் மாம்சும் அவரும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டு கண்டிப்பாக அந்த தேர்ட் டெஸ்ட்டை வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ரெண்டுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல தான் வருவாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வருவாங்க. யார் ஜெயிக்கிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.